அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை அல்லவா? சேத்தியாத்தோப்பு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. 100 ஆண்டுகளுக்கு முன் விவசாயத்தையே நம்பியிருந்த கிராமம் சேத்தியாத்தோப்பு. இந்த ஊரை சார்ந்த தீவிர முருக பக்தர் ஒருவர் முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். தன் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு வேல் வைத்து வணங்கி வந்தார். அவரது முருக பக்தியை கண்டு வியந்த வேலு நயினார் என்பவர் வேல் வைத்து வழிபட்ட இடத்தில் முருகனின் சாநித்தியம் மிகுந்திருப்பதை உணர்ந்து ஓட்டு கட்டடம் ஒன்றை கட்டி அதில் வெள்ளி தெய்வ யானை சமேத முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்தார். இதுவே காலப்போக்கில் கல் கோயிலாக மாறியது. கிழக்கு நோக்கிய சிறிய கோபுரம் இந்த கோவில் முன் கொடிமரம் உள்ளது. ஆலய முகப்பில் மயில் மீது முருகன் அமர்ந்திருக்கும் சுதை வடிவம் உள்ளது. அதன் கீழே ஓம் என்னும் மந்திரமும் இடம்பெற்றுள்ளது. நுழைவு வாயிலுக்கு இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். மகாமண்டபத்தில் வேல், பலிபீடம், மயில், இடும்பன், கடம்பன் சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறையில் மூலவராக வள்ளி தெய்வ யானையுடன் ஸ்ரீ முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இவரை பாலமுருகன் என்று அழைக்கப்படுவதால் இத்திருக்கோவில் பாலமுருகன் திருக்கோவில் என அழைக்கப்படுகிறது. கருவறை வாயிலில் விநாயகர், வள்ளி தெய்வ யானை சமேத முருகன் உற்சவர்கள் உள்ளன. பிரகாரத்தின் விநாயகர், பாலமுருகன் மற்றும் தனி சன்னதியில் செங்காளி அம்மனும் உள்ளார்கள். இந்த கோவில் மேற்கொள்ளப்படும் மாவிளக்கு பிரார்த்தனை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கருவறை முன் மாவிளக்கில் நெய் ஊற்றி தீபமேற்றி முருகனை வழிபட்டால் மங்கள காரியங்கள் அனைத்தையும் முருகன் நிறைவேற்றிடுவார். பாலமுருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டால் புத்திரபாகியம் கெட்டிடும். வேலனுக்கு இளநீர் அபிஷேகங்கள் செய்து பச்சை பட்டாடை அணிவித்து வழிபட்டால் கல்வி உயர்வும் நல்ல வேலையும் அமையும். தேனும் தினை மாவும் வைத்து பூஜை செய்து அதனை பிரசாதமாக பெற்று சாப்பிட்டால் பேச்சு குறைபாடுகள் குழந்தைக்கு நாளடைவிலே மறைந்து பேச்சு திறன் அதிகரிக்கும். பாலமுருகனுக்கு சந்தனக்காப்பு சாத்தி வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். தம்பதியரிடையே ஒற்றுமை ஏற்படும். ஆண்டு திருவிழா பங்குனி உத்திர நாளில் நடைபெறுகிறது. அன்று காலையில் பக்தர்கள் அலகு குத்தி காவடி உட்பட பலவித காவடிகள் பால்குடம் சுமந்து ஆற்றங்கரையில் இருந்து வீதி உலாவாக கோவிலை வந்து அடைகிறார்கள். பின் மகாபிஷேகம், தீபாராதனையும் நடைபெறுகிறது. அன்னம் பாலிப்பும் நடைபெறுகிறது. வைகாசி விசாக நாளில் சிறப்பு அபிஷேக சந்தன காப்புகள் நடைபெறுகின்றன. மேலும் சஷ்டி, கிருத்திகை, விசாகம் ஆகிய நாட்களில் முருகனுக்கு விசேஷ அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெறுகின்றன. மக்கள் குறைகளை தீர்த்து நலம் பல அருளும் சேத்தியாத்தோப்பு பாலமுருகனை வணங்கி பேரருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.